நம்ம பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறியதிலிருந்தே இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பை பற்றி நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுங்க. பெருமாளுக்குரிய புண்ணிய தரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி, ஆஞ்சநேயருக்குரிய அனுமான் ஜெயந்தி, சிவபெருமானுக்குரிய ஆருத்ரா தரிசனம் போன்ற ஆன்மீக சிறப்பு கொண்ட நாட்கள் கொண்ட மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நம்ம என்ன பூஜை செய்ய வேணும், அதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்ம என்ன செய்ய வேணும், மார்கழி மாதத்தில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் தள்ளி கொண்டு போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சூரிய பகவான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயணம் செய்வாருங்க. இப்படி அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கராந்தினா நகர்வு என்று பொருளாகுமாங்க. அப்படி சூரியன் சில குறிப்பிட்ட ராசியில தன்னுடைய பயணத்தை தொடங்குவது சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி ரொம்பவுமே புண்ணியத்திற்கு உரிய மாதங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க இந்த மார்கழி மாசமாக்கும். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணிக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால இது தனுர் மாதம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. மார்கழி மாசத்தின் முதல் நாளை தனு சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாசத்தை ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணியம் சேர்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக 9வதாக வரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசியாகுங்க. ஜாதகத்தில் 9வது இடம் என்பது தந்தை, உயர்கல்வி, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், குரு, வெளிநாட்டு பயணங்கள் போன்றவற்றை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா ராசி கட்டத்தில் 6வது இடத்த குடும்பஸ்தானம் என்பது போல 9வது இடத்த ஆன்மீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் 12வது இடத்த முத்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் கீதை பிறந்த மாதம் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மிக மிக உன்னதமான சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது தேவர்களுடைய பிரம்மமூர்த்த வேலை என்பதால் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் 2 மடங்காக அதிக பலனை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு புண்ணியத்தை சேர்ப்பதற்கு உரிய மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் சொல்லப்படுதுங்க.
இத்தனை சிறப்பு வாய்ந்த மாதமாக மார்கழி மாதம் இருக்குதுங்க. இந்த வருஷம் டிசம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு மார்கழி பிறக்குதுங்க. அன்றைய நாள் காலை 7:07 மணி முதல் பகல் 12:18 மணி வரையிலான நேரத்தில் தனு சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய புண்ணிய காலமானது வருதுங்க. காலை 7:07 மணி முதல் 8:51 மணி முதல் தனு சங்கராந்தி மகா புண்ணிய காலம் என்றும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு சூரிய பகவானை நம்ம வழிபட்டோம்னா நல்ல ஆரோக்கியம், தெய்வீக அருள் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்றவைகள் கிடைக்குங்க. இந்த நாளில் நம்ம தானம் தர்மம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் கீதை மொழிகளை கேட்பதும் அந்த மாதத்திற்கு தெய்வீகத்தன்மை கொண்டதாக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மார்கழி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னும் சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை பாடுவதும், மாணிக்கவாசகர் பாடிய திருவெண்பாவை பாடலை பாடி நம்ம வழிபடுவதும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நம்ம வழிபடுவதனால நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நன்மைகளானது அதிகரிக்குங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு கடைபிடிச்சாங்க அப்படின்னா சீக்கிரமாகவே திருமண வரனானது கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மன வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மனதிற்கு பிடித்த வரனானது அமையும் அப்படின்னு நம்பிக்கையை சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் மார்கழி மாதம் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில நரசிம்ம பெருமாளுக்கு உரிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க. இது கூடுதல் விசேஷமானதாக சொல்லப்படுது. அதனால தான் மார்கழி மாத பிறப்பு நாளில் முருகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடும் செய்வது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மார்கழி மாசத்துல சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலமாகுங்க. இது தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய அதிகாலை பொழுதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகுங்க. அவங்க கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இறை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக பக்கத்தில் வரக்கூடிய காலம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலில் கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஆண்கள் இந்த மாதத்தில் பஜனை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம குளித்து விட்டு நம்ம இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட போதுங்க. அந்த நேரத்தில் 1 கோடி முறை நம்ம ஜபம் செய்வதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு வருஷத்தில் வரக்கூடிய எல்லா மதத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்பட்டு வருது. அதில் மிக உயர்வான சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம்தாங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கிறாரு. ஒரு வருஷம் முடிஞ்சு புதிய வருஷத்துக்குள்ளே நம்ம அழைத்து செல்லக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டிற்குரிய மாதமாகுங்க. அதே போல் உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே செய்யப்படுவதில்லைங்க. விதை விதைப்பது போன்ற பணிகள் எதுவுமே செய்யப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது நம்மை மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை நம்ம பாராயணம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்ம இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டோம்னா ஒரு ஆண்டு முழுவதும் நம்ம அதிகாலையில் வழிபாடு செய்த புண்ணிய பலனானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடிய சிறப்பான மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருச்சு குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் கோலம் போடுவதும் நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவதும், அதாவது ஒரு நாமத்தை குறைஞ்சபட்சம் 9 முறையாவது பாராயணம் செஞ்சு வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு விளக்கேற்ற வேணுங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய்யை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நடக்கக்கூடிய தனுர் மாத பூஜையில் கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தனுர் மாத பூஜைக்காக நம்மளால் முடிந்த ஏதாவது பிரசாதத்தை நம்ம நெய்வேத்தியமாக கொடுக்கலாங்க. அதே போல் பூஜை முடிந்த பின்னாடி கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு அதை பிரசாதமாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் முழுவதும் அன்னதானம் செய்த புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்குங்க. தனுர் மாத பூஜை செய்யும் போது கோவில்களில் நடைபெறக்கூடிய பூஜையில் பங்கேற்பது தெய்வ அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் அதிகமாகவே இருக்குங்க. இதனால் இந்த மாதத்தில் நம்ம அதிகாலையில் இருந்து திருப்பாவை திருவெண்பாவை பாடுவதும் கேட்பதும் பஜனை பாடுவதும் நமக்கு புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் எதுவுமே நடைபெறுவதில்லைங்க. திருமணத்திற்காக வரம் பார்த்தால் ஜாதக பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாங்க. திருமணம் மட்டும் மார்கழி மாசத்துல செய்யப்படுவதில்லைங்க. புதிய சொத்துக்களை வாங்குவது, அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்களை மார்கழி மாசத்துல செய்யலாங்க. அதிகாலையில் எழுந்திரிச்சு அரிசி மாவினால நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே இந்த மார்கழி மாசத்துல விதை விதைத்தாலும் திருமணம் செய்யவும் கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது.
மார்கழி மாதத்தில் விதை வளருவதற்கான காலமாகுங்க. இந்த காலத்தில் நம்ம விதை விதைத்தால் அது சரியாக வளருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் திருமணமும் செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் லெவல் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம அதிகாலையில் எந்திரிச்சோம்னா சூரிய உதயத்திற்கு பின்னாடி தாங்க நாம் தூங்க வேணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் புதுமனை புகுதல், வாடகை இல்லைன்னா வேறு வீட்டுக்கு குடி போகுதல், புதிய அலுவலக கட்டத்துக்கு மாறுதல் போன்றவற்றை நம்ம செய்யக்கூடாதுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் துரியோதனன் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்து, புதிய வீட்டிற்கு பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தலும் வாங்குதலும் இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதுங்க. மார்கழி மாதத்தில் நம்ம விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டோம்னா தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பானது உண்டாகுங்க. மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து பின்னாடி நம்ம வீட்டு வாசலில் வண்ண கோலம் போட வேணுங்க. அதற்கு பிறகு 2 அகல் விளக்குகளை வைத்து வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து உதிரி பூக்கள் தூவி நம்ம காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் மார்கழி மாதத்தில் விநாயகர் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பொதுவாக மார்கழி மாதம் முழுவதும் நம்முடைய வீடுகள்லையும் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து பூசணிப்பூ போன்ற பூக்களால் அலங்கரித்து வழிபடுவது ஒரு முக்கியமான வழக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டு வாசலில் அழகிய கோலம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் விநாயகரை நம்ம எழுந்தருள செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தனுர் மாதங்கிறது தமிழ் மாசத்துல மார்கழி மாதம் ஆகுங்க. இது சூரியன் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய காலம், அதாவது டிசம்பர் நடுப்பகுதி முதல் ஜனவரி நடுப்பகுதி வரை இருக்கக்கூடிய காலமாகுங்க. இந்த காலத்தில் நம்ம இறை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவில் மார்கழி மாதத்தில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, மார்கழி மாதத்தில் நம்ம பூஜை செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.